கவர்மெண்ட் வந்து உதவி பண்றீங்க. அப்ப
பத்து செகண்ட் போட்டு.
வெளியேற்றும் போது மறுபடி திரும்ப திரும்ப கைதாகிக்கிட்டு இது பண்ணிட்டே இருக்கும்போது அங்கேயும் தொடர் உண்ணாவிரதம் இல்லாமல் போவோம். அப்போ சனிக்கிழமையில கைது பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கிற சூழ்நிலை. நம்மளுமே அதே நிலைமை தான். நம்ம இன்னைக்கு நம்ம அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்மளா நேரம் நேரம் மாதிரி நேரம் இல்லாமல் நம்ம இப்படியே கலைஞ்சு போயிட போகிறது இல்லை. மேக்ஸிமம் பாசிபிள் இருக்கிறவங்க இப்போ நம்ம நேற்று மனதளவுலேயே தயாராக இருப்பீங்க கேள்விப்பட்டோம். வெள்ளி சனி இப்படியே தொடர் உண்ணாவிரதம் மாதிரி இருந்தால் வெள்ளிக்கிழமையிலேருந்து அந்த மாதிரி பண்ணுற மாதிரி கட்டாயம் சனி ஞாயிறுக்குள்ள இதே மாதிரி தொடர்ந்து பண்ண முடியாது. வந்து வந்து பண்ணுற வேலை இங்கே வேஸ்ட். நம்ம தொடர் உண்ணாவிரதம்.
சம வேலைக்கு சம ஊதியம் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்றி பதினொன்றில் இடம்பெற்றிருந்தது. அதுவுமே வந்து எங்களது கடந்த கால போராட்டங்களின் விளைவாக ஆசிரியர்கள் சார்பில் இடம்பெற்ற ஒரே கோரிக்கையாக இருந்தது. நாங்களும் திமுக ஆட்சி வந்தவுடன் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்று வருடங்களாகிவிட்டது. இப்போ வரை இதுவரை ஒரு துரும்பை கூட அவர்கள் கிள்ளி போடவில்லை. நாங்களும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திவிட்டோம். அவர்களும் எங்களது போராட்டங்களை செவிமடுப்பதாக இல்லை. பல்வேறு குழுக்களைத்தான் போடுகிறார்கள். அந்த குழு குழுவிற்கான விடைகள் இன்னும் தெரியவில்லை. இறுதியாக நாங்கள் இந்த கடந்த ஐந்து நாட்களாக சென்னையில் மாநிலம் தழுவிய மாபெரும் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். இப்பொழுது அனைத்து மாவட்ட தலைநகரிலும் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கும் தமிழக அரசு செவி சாய்க்காவிட்டால் அடுத்த கட்டமாக எங்களது மாநில தலைமை ஒன்று கூடி அடுத்து அடுத்த கட்ட போராட்டம் என்ன என்பதை நடவடிக்கை எடுக்கும்.